அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். நீங்கள் கிரகணங்களை கண்டால் தொழுகையில் ஈடுபடுங்கள், அவை விலகும் வரை பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ பக்ரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1040. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் ஏற்பட்டால் தொழுகையில் ஈடுபடுவது நபி வழி. அந்த தொழுகையை எப்படி தொழ வேண்டும் என்பதற்கான விளக்கங்களை எல்லாம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கின்றோம். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு கட்டளையிட்டதோடு நின்றுவிடாமல் தாமும் அதை நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸின் துவக்கத்தில் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, கிரகணம் ஏற்படும் என்ற தகவலை மட்டும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு பல இடங்களில் கிரகண தொழுகைக்கு ஏற்பாடு செய்கின்றனர். இவ்வாறு செய்வது நபி வழி அல்ல. மாறாக கிரகணத்தை கண்டால் என்ற ஹதீஸில் இடம்பெறக்கூடிய வாசகத்தை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது நம்முடைய பகுதியில் கிரகணம் தென்பட்டால் அங்கு நாம் தொழ வேண்டும். எந்த பகுதியில் கிரகணம் தென்படவில்லையோ அங்கு தொழுகைக்கு ஏற்பாடு செய்ய தேவையில்லை. இதை புரியாத பலர் செய்தியை மட்டுமே அடிப்படையாக வைத்துக்கொண்டு கிரகணம் தென்படுகிறதோ இல்லையோ தொழுகையை ஏற்பாடு செய்து நடத்துகிறார்கள். இவ்வாறு செய்யக்கூடாது என்பதற்கும் இந்த ஹதீஸ் ஆதாரமாக அமைகிறது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தாழ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.